ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு மிளகாய் தூள் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து குழம்பு, ரசம், சாம்பார், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இது எல்லாத்துக்குமே இந்த பொடி பொருந்துங்க. ஆமாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதனோட கலரை பாருங்கள் எப்படி அட்ராக்டிவாக இருக்குன்னு. அதே மாதிரி குழம்பு, ரசம் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான்வெஜ்ஜுக்கும் கூட இந்த பொடி சூப்பராக இருக்குங்க. வாங்க இதுக்கான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து நீட்ட மிளகாயும் குண்டு மிளகாயும் ரெண்டு கலந்து எடுத்துருக்கேங்க. உங்கள்கிட்ட ஒரே டைப் ஆஃப் மிளகாய் இருந்தாலும் அதை மட்டும் எடுத்துக்கங்க. ஆனால் இந்த குண்டு மிளகாய் நல்ல காரங்க. அதுக்கப்புறம் மிளகு எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஜீரகம் எடுத்துருக்கேங்க. ஜீரகம் நல்லா வாசமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உளுந்து கொஞ்சம், பொன்னி அரிசி, உங்கள்கிட்ட பச்சரிசி, பொன்னி அரிசி எந்த அரிசி இருந்தாலும் எடுத்துங்க. அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் வெந்தயம், வெந்தயம் நல்லா குளிர்ச்சிங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் ரெண்டு ஈக்குவலாக எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு எடுத்துருக்கேங்க. அதுக்கப்புறம் முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த கொத்தமல்லி, வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலைங்க. நான் வந்து இந்த அளவு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கால் அளவு எல்லாத்தும், முழு அளவு வந்து கொத்தமல்லி மட்டும் முழு அளவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் முழு டம்ளர் கொத்தமல்லி எடுத்திங்கன்னா அதில் கால்வாசி மித்த எல்லா பொருளும் எடுத்துக்கங்க. இப்போ ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க அடுப்பில். அதை நல்லா சூடேற்றிக்குங்க. ஃபஸ்ட்டு கடுகு சேர்க்க போகிறேங்க. கடு கடுகு நல்லா பொரியட்டுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எல்லாம் கரிஞ்சிருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இளஞ்சூட்லேயே வறுத்து விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வருங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு வருங்க. அதை வந்து ஒரு தனி பேனில் மாற்றிக்குங்க. முக்கியமாக அந்த வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணுங்க. ஈரம் பட்டால் குழம்பு அப்புறம் கெட்டு, குழம்புத்தூள் கெட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்குங்க. எல்லாமே இளஞ்சூட்லேயே வருங்க. இந்த கடலைப்பருப்பு, உளுந்து, அரிசியெல்லாம் எதுக்கு சேர்க்குறதுனா குழம்புக்கு வந்து கெட்டித்தன்மை கொடுக்குங்க. இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. முக்கியமாக தீஞ்சிடக்கூடாது, அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்திக்குங்க. வெந்தயம் சேர்த்தி வறுக்கும் போது நல்லா வாசமாக இருக்குங்க. வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வறுக்கட்டுங்க. இந்தளவு பொன்னிறமாக வறுக்கிறது போதுங்க. வெந்தயம் நல்லா கருகிருச்சுன்னா அப்புறம் கசப்புத்தன்மை ஏற்படுத்திடுங்க. அடுத்தது சோம்பு சேர்க்க போகிறோம். சோம்பு இளஞ்சூட்டில் சீக்கிரம் வறுத்துருங்க.
சோம்பு சேர்த்தி நல்லா வறுத்து விட்டுருங்க. இரும்பு கடாயில் வருங்க, அப்போ தான் எல்லாமே ஒரு மீடியமாக ஒரே லெவலாக வறுபடுங்க. அதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்து வறுத்துக்குங்க. நீங்கள் கடையில் போய் குழம்புத்தூள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே அரைச்சி வச்சிட்டிங்கன்னா குழம்பு, ரசம், நான்வெஜ் குழம்பு, புளி குழம்பு எல்லாத்துக்குமே இந்த பவுட்ரு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணுங்க. நீங்கள் எல்லாத்தையும் கொட்டி ஒரே முட்டை வறுத்தாலும் ஈவனாக வறுபடாதுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வறுத்தா தான் எல்லாம் ஈவனாக வறுபடும். அதுக்கப்புறம் மிளகு சேர்த்திக்குங்க. இந்த மிளகு சீரகமெல்லாம் சேர்க்குறங்காட்டி ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த குழம்பு மிளகாய் தூள். அதுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பு துவரம் பருப்பு சேர்த்து வறுத்துக்குங்க. இந்த ரெண்டையும் ஒன்றாவே போட்டு வறுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்துங்க. அதுக்கப்புறம் உளுந்தும் அரிசியும் சேர்த்தி ஒன்றாவே வறுத்துக்குங்க. இந்த உளுந்து எதுக்கு சேர்க்குறதுனா கொஞ்சம் கெட்டித்தன்மை ஏற்படுங்க குழம்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுருங்க. அரிசி நல்லா பொரிஞ்சிடணுங்க. எல்லாம் தனித்தனியாக வறுத்து ஒரு பேனில் சேர்த்தி வச்சுங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த கொத்தமல்லி வறுக்கிறாங்க. அடுத்தது கொத்தமல்லி வறுக்கும் வறுக்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருங்க. அப்போ தான் ஈவனாக எல்லாமே வறுபடும். கொத்தமல்லி மட்டும் ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துங்க. அதில் வந்து கால் கப் எல்லா இன்க்ரீடியன்ட் எடுத்துக்கங்க. இப்போ கொத்தமல்லி ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. பாருங்கள், கொத்தமல்லி நல்லா வறுபட்டுருச்சு.
அடுத்தது மிளகாய் சேர்த்து வறுக்க போகிறேங்க. நான் பேன் சிறுசாக இருக்குங்காட்டி பாதி பாதியாக சேர்த்து வறுக்கிறேங்க. நீங்கள் பேன் பெருசாக இருந்தால் ஒரே முட்டை எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து விட்டுருங்க. நான் ரெண்டு மிளகாய் கலந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நீட்ட மிளகாய் மட்டும் இருந்துச்சுன்னா நீட்ட மிளகாய் மட்டும் சேர்த்திக்குங்க. அடுத்தது இந்த கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரையாக நல்லா வறுத்துருங்க. இல்லாட்டி குழம்பு தூள் சீக்கிரம் கெட்டு போயிடும். நீங்கள் கருவேப்பிலை வெயிலில் காய வச்சுட்டும் கூட இது கூட லைட்டாக வறுத்து சேர்த்திக்கலாம். நான் பச்சை கருவேப்பிலையாக இருக்கிறங்காட்டி போட்டு இதில் பேனில் வறுத்து இது கூட சேர்க்க போகிறேங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாம் வ தனித்தனியாக வறுத்து ஒரு பேனில் சேர்த்து நல்லா ஆற விட்டுருங்க. இது கூட நம்ம வறுத்த மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து அரைக்கிறதுக்கு கொடுத்துட்ருங்க. நீங்கள் நிறைய குவான்டிட்டி அரைக்கும் போது வெளியில் கொடுத்து அரைச்சிக்குங்க. அவ்வளோதாங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவான கலர்னு. மோந்து பார்த்திங்கன்னா வாசம் அப்படியே கமகமன்னு இருக்குங்க. எல்லா குழம்புக்கும் இதுதாங்க. ரசம், சாம்பார், நான்வெஜ் குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் நல்லா இருக்குங்க, வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.